இந்த ப்ராடக்ட் என் வீட்டுக்கு வந்ததுமே பல வருஷ கனவு எனக்கு நிறைவேறின மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ரொம்ப நாளாக இந்த ப்ராடக்ட்டுக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஏங்க இதை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவரும் இப்போ வாங்கி தரேன் அப்போ வாங்கி தரேன், சரி இப்போ போகலாம் அப்போ போகலான்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷமாக இழுக்கடிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னு பார்த்தா காரணம் ஒன்றே ஒன்று தான், இந்த ஐட்டம் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வந்து வாடகை வீட்டில் நம்ம அதிகமாக தூக்கிட்டும் அங்கேயும் இங்கேயும் மாற்றிட்டும் இருக்க முடியாது அப்படின்ற ஒரே ரீசன் தான் அவர் எனக்கு சொன்னது. அதனால தான் இதை பற்றி நான் கொஞ்ச நாளாக கண்டுக்கவே இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி இதை வீட்டுக்கு வாங்கிட்டே வரணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அவர் சொல்கிறது யோசிக்கும் போது இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், தூக்க முடியாது. அதுலேயும் நாங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால டெலிவரி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட் ஆகிட்டேன். ஆன்லைனில் கிரைண்டிங் பெஸ்டல்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது லக்கிலி மீஷோவில் இந்த அம்மிக்கல் ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு ரொம்பவுமே அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு கிடச்சிது. ஜஸ்ட் 388க்கு தான் இந்த ப்ராடக்டை நான் வாங்கினேன். இதோட டிசைன் ஆகட்டும், இது ஃபினிஷிங் ஆகட்டும், எல்லாமே நீட்டாக இருக்குது. பார்க்க சின்னதாக இருந்தாலும் இந்த ப்ராடக்ட்டு எனக்கு ஓகேன்னு தான் தோணுது. நம்ம எதிர்பார்த்த பொருளாகட்டும் விஷயமாகட்டும் நமக்கு நடந்துருச்சு கிடச்சிருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தான். அப்புறம் நான் எதிர்பார்த்த இந்த பொருள் என் கை கிடச்சதுக்கப்புறம் இனி நான் சும்மா இருப்பேனா? அதனால் உடனே இதை வந்து நீட்டாக சீசனிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக சோப் ஆகட்டும் லிக்விட் ஆகட்டும் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டீல் நாரை வச்சு, இல்லை அப்படின்னா தேங்காய் நார், அதுவும் இல்லை அப்படின்னா ப்ரெஷ்ஷை வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். ஏன்னா சின்ன சின்ன சந்தில் வந்து நிறைய அந்த பவுடர்ஸ் இருக்கும். அது போகிறதுக்காக முதல்ல இந்த மாதிரி எல்லாத்தையும் வெறும் நாரில் தண்ணியில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லை இது சின்னதாக இருக்கிறதுனால ஒரு மணி நேரம் தண்ணியில் கூட இதை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி இதை நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டரில் நான் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இது கூட வந்து பச்சரிசியை போட்டு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இதை வந்து நல்லா சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அரிசியோட கலரே வந்து ஃபுல்லாக எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது செகண்ட் டைமாகவும் இதை வந்து நல்லா அரைச்சி கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி கலரே வந்து பிளாக் கலராக எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக மூணாவது தடவை நினச்சி வச்சுருக்கிற அரிசியை, அதே பச்சரிசி தான், அதையும் இதில் போட்டு இன்னொரு தடவை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். இது நினச்சி வச்சுருக்கிற அரிசி அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே அரைப்பட்டுருச்சு. பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போது அரிசி வந்து நல்லாவே நைஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஃபுல்லாக கல்லில் எல்லாத்தையும் நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் இதை நீட்டாக கழுவி எடுத்துடலாம்.
இப்போ கடைசியாக ஒரு துணியை வச்சு நல்லா இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக உப்பு வெங்காயத்தையும் வச்சு அரைச்சி எடுத்துட்டா இந்த கல் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்ததாக நமக்கு என்ன பொருட்கள் வேணுமோ அதை வச்சு இதை நம்ம அரைச்சி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடைசியாக இதுவும் நல்லா அரைப்பட்டுருச்சு. கடைசியாக இதை நீட்டாக கழுவி எடுத்துடலாம். இந்த கல்லில் ஒரே ஒரு தலைவலி என்ன அப்படின்னா, ரொம்ப சின்ன கல்லாக இருக்கிறதுனால அதிகமான குவான்டிட்டியெல்லாம் சட்னி மசாலா அந்த மாதிரி எதுவும் அரைக்க முடியாது. சின்ன சின்ன பர்பஸ்க்கு இதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கல் வந்து தூக்கக்கூடிய வெயிட்டில் இருக்கிறதுனால இதை வந்து தாராளமாக கல்லையே எடுத்து நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு நல்லா ஒரு இடத்த செட் பண்ணணும். என் பொண்ணு எதுக்கு இந்த கல் வாங்கின அப்படின்னு கேட்டா, எங்கள் அம்மா காலத்துல எல்லாம் இதில் தான் நாங்கள் மசாலா சட்னி எல்லாத்தையும் அரைப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன். அதனால் இப்போ வாங்கியிருக்கதை நான் நீட்டாக வாஷ் பண்ணிட்ட கூட எனக்கு சூப்பராக டேஸ்டியாக ஒரு சட்னி பண்ணி கொடு அப்படின்னா, ஐயோ இதில் வராது சாமி வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அவள் கேட்கல. இல்லை எனக்கு வேணும், நான் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் தக்காளி சட்னி கூட அரைக்க வச்சுட்டான். இப்போ அதையும் அவளுக்காக நான் அரைச்சி எடுத்துட்டேன்.